ولقد يسرنا القرآن للذكر فهل من مدكر.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னைக்கு நம்ம தமிழ் தஜ்வீத் சேனலில் சூரத்துல் கஹஃப் ஆயத் முப்பத்தி ஆறுலேருந்து நாற்பது வரைக்கும் தஜ்வீதோட Reading practice பண்ண போகிறோம். நம்ம பாடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம தமிழ் தஜ்வீத் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வகுப்புகளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். முப்பத்தி ஆறாவது ஆயத். வமா அظுன்னு ஸாஅத காயிமதன் வலஇர் ருதித்து இலா ரப்பி லஅஜிதன்ன கைரம் மின்ஹா லஅஜிதன்ன கைரம் மின்ஹா முன்கலபா. வமா இந்த இடத்துல அலிஃப் மேலே சின்ன மத் இருக்குது. மூணுலேருந்து நாலு அலிஃப் வரைக்கும் நம்ம நீட்டி ஓதணும். வமா அظுன்னு இந்த இடத்துல நூன் மேலே ஷத் இருக்குது, நம்ம குன்னா செஞ்சு ஓதணும். அظுன்னு ஸாஅத காயிமத்தன் இந்த இடத்துல காஃப் மேலே அலிஃப் பக்கத்தில் பெரிய மத் இருக்குது. அஞ்சிலிருந்து ஏழு அலிஃப் வரைக்கும் நம்ம நல்லா நீட்டி ஓதணும். காயிமத்தௌ இந்த இடத்துல ஆயத்துக்கு இடையில லாம் வருது. ஆயத்துக்கு இடையில லாம் வந்தால் கண்டிப்பாக அந்த இடத்துல நம்ம சேர்த்து தான் ஓதணும். நிறுத்தி ஓதுனா பொருள் மாற்றம் ஏற்படும். சேர்த்து ஓதணும்னா தன்வீனுக்கு அப்புறமா வாவ் வருது. இந்த இடத்துல இதுகாமுடைய சட்டம் வர்றதுனால அங்கே நம்ம குன்னா செஞ்சு ஓதணும். காயிமத்தௌ வல இர்ருதித்து இலா ரப்பி லஅஜிதன்ன இந்த இடத்துலையும் நூன் மேலே ஷத் இருக்குது, அந்த இடத்துல நம்ம குன்னா செஞ்சு ஓதணும். ல அஜிதன்ன ஹைரம் இந்த இடத்துல தன்வீனுக்கு அப்புறம் மீம் வருது. இங்கே இதுகாமுடைய சட்டம் வருது, இங்கே நம்ம குன்னா செஞ்சு ஓதணும். ஹைரம் மின்ஹா மு இந்த இடத்துல நூனே சாக்கினுக்கு அப்புறம் காஃப் வருது. இங்கே வந்து இஹ்ஃபாவுடைய சட்டம் வருதுனால நம்ம குன்னா செஞ்சு ஓதணும். முன்கலபா ஆயத்தோ ஜபரில் முடிஞ்சிருக்கிறதுனால நீட்டி இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தி முடிக்கணும். முப்பத்தி ஏழாவது ஆயத். قال له صاحبه وهو يحاوره أكفرت بالذي خلقك من تراب من تراب ثم من نطفة ثم سواك رجلا قال له صاحبه وهو يحاوره. இந்த இடத்துல சின்ன மத்து வருது. மூணுலேருந்து நாலு அலிஃப் வரைக்கும் நம்ம நீட்டி ஓதணும். யுஹாவிருஹு அகஃபர்த பில்லதி ஹலகக மின். இந்த இடத்துல சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னாடி தா இருக்குது. இங்கே இஹ்ஃபாவுடைய சட்டம் வருது, நம்ம குன்னா செஞ்சு ஓதணும். மின் துராபின், இங்கேயும் தன்வீனுக்கு அப்புறம் சா வருது. இங்கேயும் மறுபடியும் இஹ்ஃபா சட்டம் வருது, குன்னா செஞ்சு ஓதணும். துராபின் சும்ம, இந்த இடத்துல மீம் மேலே ஷத்து வருது, அங்கே நம்ம குன்னா செஞ்சு ஓதணும். சும்ம மின், இங்கே வந்து நூனே சாக்கினுக்கு அப்புறம் நூன் வருது. இங்கே இதுகாமுடைய சட்டம் வருது, நம்ம குன்னா செஞ்சு ஓதணும். மின் நூத்தோஃபா நூத்தோ, இந்த இடத்துல தா மேலே சுக்குன் இருக்குது. சுக்குன் பெற்ற தா கல்கலாவுடைய எழுத்து அசைச்சு ஓதணும். நூத்தோஃபா இந்த இடத்துல தன்வீனுக்கு அப்புறம் சா வருது. இங்கேயும் இஹ்ஃபாவுடைய சட்டம் வருது, குன்னா செஞ்சு ஓதணும். நூத்தோஃபா சும்ம, இந்த இடத்துல மீ மேலே ஷத்து வருது, குன்னா செஞ்சு ஓதணும். சும்ம சவ்வாக ரஜுலா. ஆயத் தோ ஜபரில் முடிஞ்சிருக்கு. நீட்டி இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தி முடிக்கணும். முப்பத்தி எட்டாவது ஆயத் லாக்கின்ன ஹுவல்லாஹு ரப்பி வலா உஷ்ரிகு பி ரப்பி அஹதா. லாக்கின்ன, இந்த இடத்துல நூன் மேலே ஷத்து இருக்குது, நம்ம குன்னா செஞ்சு ஓதணும். நூன் மேலே பக்கத்தில் அலிஃப் மேலே ஒரு குட்டி சர்க்கிள் மாதிரி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் குரான் எடுத்து பார்த்தா இன்னும் தெளிவாக தெரியும். இந்த மாதிரி ஒரு எழுத்து மேலே குட்டி சர்க்கிள் இல்லைன்னா குட்டி இன்ட்டு மார்க் அந்த மாதிரி கொடுத்தா நம்ம வந்து அந்த எழுத்தை எடுத்துக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல நம்ம லா கின்னா அப்படின்னு தெரியாமல் நீட்டிடக்கூடாது. ஏன்னா அந்த அலிஃப் மேலே குட்டி சர்க்கிள் இருக்குது. அப்போ அந்த அலிஃபை நம்ம எடுத்துக்காமல் லா கின்ன ஹுவல்லாஹு அப்படின்னு நம்ம ஓதணும். லா கின்ன ஹுவல்லாஹு, இந்த இடத்துல அல்லான்ற வார்த்தைக்கு முன்னாடி ஜபர் இருக்குது. அல்லான்ற வார்த்தையை வல்லினமாக ஓதணும். ஹுவல்லாஹு ரப்பி வல, இந்த இடத்துல சின்ன மத்து இருக்குது. மூணுலேருந்து நாலு அலிஃப் வரைக்கும் நீட்டி ஓதணும். வல உஷ்ரிகு பி ரப்பி, இங்கேயும் சின்ன மத்து இருக்குது. மூணுலேருந்து நாலு அலிஃப் வரைக்கும் நீட்டி ஓதணும். பி ரப்பி அஹதா. ஆயத் தோ ஜபரில் முடிஞ்சிருக்கு. நீட்டி ஆயத்தை நம்ம நிறுத்தி முடிக்கணும். முப்பத்தி ஒன்பதாவது ஆயத் வலௌலா இذ தخلت ஜன்னதக குல்த மா ஷா அல்லாஹு லா குவ்வத இல்லா பில்லாஹ். ينطرني أنا أقل منك مالا وولدا. வலௌலா இந்த இடத்துல லா மேலே சின்ன மத்து இருக்குது, மூணுலேருந்து நாலு அலிஃப் வரைக்கும் நீட்டி ஓதணும். வலௌலா இத்தஹல்த ஜன்னதக இந்த இடத்துல நூன் மேலே ஷத்து இருக்குது, குன்னா செஞ்சு ஓதணும். ஜன்னதக குல்த மாஷா இந்த இடத்துல பெரிய மத்து இருக்குது, அஞ்சுலேருந்து ஏழு அலிஃப் வரைக்கும் நல்லா நீட்டி ஓதணும். மாஷா அல்லாஹு லா குவ்வத இந்த இடத்துல அல்லான்ற வார்த்தைக்கு முன்னாடி ஜபர் இருக்குது, அல்லான்ற வார்த்தையை வல்லினமாக ஓதணும். ஆயத்துக்கு இடையில லாம் இருக்குது, அல்லான்ற வார்த்தைக்கு அடுத்தது ஆயத்துக்கு இடையில லாம் இருக்குது. ஆயத்துக்கு இடையில லாம் வந்தால் கண்டிப்பாக அந்த இடத்துல நம்ம சேர்த்து தான் ஓதணும், நிறுத்தி ஓதுனா பொருள் மாற்றம் வரும். மாஷா அல்லாஹு லா குவ்வத இல்லா பில்லாஹ் இந்த இடத்துல ஆயத்துக்கு இடையில ஜீம் இருக்குது. ஜீமுடைய சட்டம் வந்து அந்த இடத்துல நிறுத்தி ஓதுறது சிறந்தது, சேர்த்து ஓதவும் அங்கே அனுமதி இருக்குது. தரானி இந்த இடத்துல சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னாடி தா இருக்குது, இங்கே இஹ்ஃபாவுடைய சட்டம் வர்றதுனால குன்னா செஞ்சு ஓதணும். தரானி அன அகல்ல மின்க இங்கேயும் சுக்குன் பெற்ற நூனுக்கு அப்புறம் கேஃப் வருது, இங்கேயும் இஹ்ஃபாவுடைய சட்டம் வர்றதுனால குன்னா செஞ்சு ஓதணும். மின்க மாலம் இந்த இடத்துல தன்வீனுக்கு அப்புறம் வா வருது, வா வந்து இதுகாமுடைய சட்டம் இந்த இடத்துல வர்றதுனால குன்னா செஞ்சு ஓதணும். மாலம் வலதா ஆயத் தூ ஜபரில் முடிஞ்சிருக்கிறதுனால நீட்டி ஆயத்தை நம்ம நிறுத்தி முடிக்கணும். நாற்பதாவது ஆயத் ஃபஅஸா ரப்பி அன் யு'தியனி கைரம் மின் ஜன்னதிக வயுர்சில அலைஹா ஹுஸ்பானா حسبانا من السماء فتصبح صعيدا زلقا. ஃபஅஸா ரப்பி இந்த இடத்துல சின்ன மது வருது, மூணுலேருந்து நாலு அலிஃப் வரைக்கும் நீட்டி ஓதணும். ரப்பி ஐ இந்த இடத்துல நூனே சாக்கினுக்கு அப்புறம் யா வருது, இங்கே இதுகாமுடைய சட்டம் வர்றதுனால குன்னா செஞ்சு ஓதணும். ஐ யுத்தியனி ஹைரம் இங்கேயும் தன்வீனுக்கு அப்புறம் மீம் வருது, இங்கேயும் இதுகாமுடைய சட்டம் வருது, குன்னா செஞ்சு ஓதணும். ஹைரம் இந்த இடத்துல நூனை சாக்கினுக்கு அப்புறம் ஜீம் வருது, இங்கே வந்து இஹ்ஃபாவுடைய சட்டம் வருது, குன்னா செஞ்சு ஓதணும். மியா ஜன்ன இந்த இடத்துல நூன் மேலே ஷத்து வருது, இங்கே குன்னா செஞ்சு ஓதணும். மியா ஜன்னதிக வயுர்சில அலைஹா ஹுஸ்பானம். இந்த இடத்துல தன்வீனுக்கு அப்புறம் மீம் வருது. இங்கே இதுகாமுடைய சட்டம் வருதுனால குன்னா செஞ்சு ஓதணும். ஹுஸ்பானம் மினஸ்ஸமாஇ. இந்த இடத்துல பெரிய மத்து வர்றதுனால அஞ்சிலிருந்து ஏழு அலிஃப் வரைக்கும் நீட்டி ஓதணும். மினஸ்ஸமாஇ ஃபதுஸ்பிஹ ஸஈதான். இந்த இடத்துல தன்வீனுக்கு அப்புறம் ஜா வருது. இங்கே இஹ்ஃபாவுடைய சட்டம் வர்றதுனால குன்னா செஞ்சு ஓதணும். ஸஈதான் ஜலகா. ஆயத் தோ ஜபரில் முடிஞ்சிருக்கிறதுனால நீட்டி இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தி முடிக்கணும்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கி வீடியோவில் பார்த்த ஆயத்துக்களை வீட்டில் மறக்காமல் ஓதி ரீடிங் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். பாடம் சம்மந்தமாக உங்களுடைய கருத்துக்களையும் சந்தேகங்களையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.